Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளோட Maya Maya யூடியூப் சேனல் வழியாக நிறைய யூஸ்ஃபுல்லான மருத்துவ டிப்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு சிறந்த முறையில் பயனுள்ள வகையில் இருக்குன்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு தகவல் என்னன்னா, ஆண்களினுடைய உறுப்பின் நீளத்தையும் தடிமனையும் பெரிது பண்ணக்கூடிய ஒரு எளிமையான மருத்துவ குறிப்பை தான் நான் சொல்ல போகிறேன். அது என்னங்கிறத பார்க்கலாம். இதை பற்றின கேள்விகள், இதனை பற்றின பதில்களை நாம் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இதை ஏன்னு கூட சில பேர் கேட்குறாங்க, ஏன் நீங்கள் இதை பற்றியே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆண்களுக்கு இன்னும் சொல்ல போனால் ஒரு ரிசர்ச்சில் நூற்றில் எண்பது சதவீத ஆண்களுக்கு அவர்களின் உறுப்பை பற்றியதான ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கு. நமக்கு ஒருவேளை சின்னதாக இருக்கோ, மற்றவங்களோட கம்பேர் பண்ணும்போது நமக்கு சின்னதாக இருக்குதோ அப்படின்னுட்டு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கு. அந்த தாழ்வு மனப்பான்மை எல்லாத்தையும் தூக்கி வெளியே போட்டுட்டு ஒரு நியூ லைஃப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான விஷயத்தை தான் அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். மேலும் சிறுத்து போன ரொம்ப ஒரு குட்டியாக இருக்கிற உங்களுடைய உறுப்பின் சைஸையும் பெரிதாக்கிற ரகசியத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஒரு ஆணினுடைய அந்த மர்ம உறுப்பை இரண்டு வகையாக பிரித்து கொள்ளலாம். முதல் வகை என்னன்னா குரோவர், ரெண்டாவது வகை ஷோவர். இந்த குரோவர் அப்படிங்கிற வகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எழுச்சி நிலைக்கு முந்தைய நிலையில் சாதாரண நிலையில ரொம்ப சின்னதாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னடா அது புழு மாதிரி இருக்குதுன்னு தான் நினைப்போம், என்னது புழு மாதிரி தான் இருக்கு அப்படின்ட்டு. பட் ஒரு தூண்டுதல் அங்கு நிகழ்ந்தது, ஒரு உணர்வு அங்கு ஏற்பட்டது அப்படின்னு சொன்னால் பிரமிப்பு அடையக்கூடிய அளவுக்கு, பிரம்மாண்டமாய் வாயை பிளக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மூன்று நான்கு மடங்கு அளவுக்கு எழுச்சி ஏற்படும். இப்போ ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் இருக்குதுன்னா எழுச்சி ஆகும்போது ஆறிலிருந்து ஏழு எட்டு சென்டிமீட்டர் கூட பெரிதாகும், அந்த அளவுக்கு பெரிதாகும். இது வந்து குரோவர் அப்படின்னு சொல்ற அந்த அந்த நிலை, குரோத், அதாவது பெரிதாகும், சின்னதிலிருந்து அது பெரிதாகும். இது முதல் வகை. இரண்டாவது வகை என்னன்னு கேட்டீங்கன்னா ஷோவர் அப்படிங்கிற வகை. இந்த ஷோவர் வகை உறுப்பு எப்படி இருக்குன்னா இயல்பாகவே அது பெரிதாக தான் இருக்கும். ஒரு ஒரு உறுப்பு எழுச்சி அடைந்ததுன்னா அது என்ன ஷேப்க்கு சைஸ்க்கு இருக்குமோ அதே ஷேப் அண்ட் சைஸ் சாதாரண நிலையிலும் இருக்கும். இது பேர் பார்த்தீங்கன்னா ஷோவர் அப்படின்னு சொல்றது. ஃபஸ்ட்டு சொன்ன அந்த குரோவர் அந்த வகை உறுப்பு எண்பது சதவீத ஆண்களுக்கு இருக்கும். அடுத்து சொன்ன அந்த ஷோவர் வகை உறுப்பு இருபது சதவீத ஆண்களுக்கு இருக்கும். அப்படின்னா பெரும்பான்மையான ஆண்களுக்கு எப்படி இருக்குன்னா எழுச்சிக்கு முந்தைய நிலையில் சின்னதாக தான் இருக்கும். இது மாறுபடும். அதில் இருக்கிற தசை, அதில் இருக்கிற டிஷ்யூ, இதை பொறுத்து சிலருக்கு சுண்டு விரல் சைஸுக்கு இருக்கும், சிலருக்கு சுண்டு விரலுக்கும் ரொம்ப சின்னதாக இருக்கும். இதை பார்த்துட்டு பல பேர் ஐயோ எனக்கு சின்னதாக இருக்குதுங்களே, எனக்கு குட்டியாக இருக்குதுங்களே, எனக்கு வந்து ஏதாவது பிரச்சனையா அப்படின்ட்டு தான் வருவாங்க. கண்டிப்பாலும் பயப்படவும் வேண்டாம், கண்டிப்பாலும் பதட்டப்படவும் வேண்டாம். It's normal, it's completely normal. நீங்கள் அதை எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உங்களுடைய உறுப்பு நல்ல எழுச்சி அடையும் போது, நல்ல எழுச்சி அடையணும். என்ன சொ நாம் என்ன சொல்லுவோம்னா, அளக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நாள் வரைக்கும் முன்னாடி வரைக்கும் ஹேண்ட் ஜாப் பண்ணாதீங்க. ஆண்களுக்கு சொல்லிடுறது. ஏன் ஏன் நான் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறேன் நாங்கள், அதை செஞ்சிட்டிங்கன்னா அந்த இடத்துல ரத்த ஓட்டம் பாஸ் ஆகிறது கொஞ்சம் குறைஞ்சிரும்.
சில ஆண்கள் வந்து சொல்லுவாங்கன்னா, செஞ்சங்க செஞ்சுட்டு பார்த்தா சின்னதாக இருக்க மாதிரி இருக்குதுங்க, என்னங்க அப்படின்னு கேட்பாங்க. ஆக்சுவலாக அந்த உறுப்பையோட உறுப்போட தன்மையே எப்படின்னா, இரத்த ஓட்டத்தின் மூலம் இரத்த குழாய்கள் விரிவடைந்து உறுப்பை பெ பெரிது பண்ணும். அந்த இடத்துல ரத்த ஓட்டம் குறைஞ்சிருச்சுன்னா என்னங்க ஆகும்? உறுப்பு பெரிதாகாது, சின்னதாக தான் இருக்கும். ஸோ உறுப்பை பெரிது பண்ணணும் அப்படின்னா ரத்த ஓட்டத்தை நல்லா செயல்படுத்த வைக்கணும். ஸோ ஒரு டைம் நீங்கள் ஹேண்ட் ஜாப் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த முறை ரத்த ஓட்டம் போகிறது கொஞ்சம் குறையும். மொத்தமாக போகாதுன்னு இல்லை, செகண்ட் ரவுண்டு கொஞ்சம் குறையும், தேர்ட் ரவுண்ட்லாம் சுத்தமாகவே கொஞ்சம் டல்லாக டயர்டாக இருக்கும். அதனால் ஒரு நாலஞ்சு நாள் நீங்கள் செய்யாமல் இருந்தீங்கன்னா டெஸ்டோஸ்ட்ரான் லெவலும் அதிகமாகிடும். இப்படி டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்டும் அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொன்னால் ரத்த ஓட்டம் நல்லா போகும். ரத்த ஓட்டம் நல்லா போகும்போது நீங்கள் உறுப்பை வந்து நீங்கள் தூண்டணும். தூண்டி அது எழுச்சி அடையும் போது அந்த எழுச்சி எப்படி இருக்கணும் அப்படின்னா உச்சபட்ச எழுச்சியாக இருக்கணும். உச்சக்கட்டத்துக்கு முந்தைய நிலையில உறுப்பு ஒரு மாதிரி எழுச்சியாக இருக்கும்ல, ஒரு மாதிரி திட்டமாக விறப்பாக ஒரு மாதிரி எழுச்சியோட இருக்கும்ல, அந்த எழுச்சி நிலைக்கு உங்களுடைய உறுப்பை நீங்கள் கொண்டு வர வேண்டும். சில பேர் என்ன சொல்லுவாங்க செய்வாங்க, ஸ்டார்டிங்கில் கொஞ்சமாக எழுச்சி அடையும் போதே அளப்பாங்க. அப்படி அளக்கக்கூடாது. உறுப்பு எழுச்சி அடைந்து அந்த உச்சகட்ட நிலைக்கு முந்தைய நிலை வரை எப்படி இருக்குமோ நல்லா கிரிப்பா அந்த அளவுக்கு தூண்டுதலை ஏற்படுத்தணும். அப்ப நீங்க அளந்து பாருங்க, நீங்களே பிரமிப்படைஞ்சிருவீங்க, நீங்களே ஆச்சரியப்பட்டுருவீங்க. என்ன தெரியுமா, இத்தனை நாள் நாங்க என்னமோ நினைச்சுக்கிட்டு இருந்தோம், இத்தனை நாள் எங்களோட உறுப்பை நாங்கள் எவ்வளோ சின்னதுன்னு நாங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு இருந்தோம், இதனால் எவ்வளோ கவலையப்பட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் நீங்கள் சொன்னதுக்கப்புறம் இந்த மாதிரி மெத்தடில் அளந்து பார்த்தோம், நாங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு எங்களுடைய உறுப்பு பெரிதாக இருக்குது அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. ஏன் நான் இதை நான் செய்ய சொல்கிறேன் அப்படின்னா, செல்ஃப் கான்ஃபிடென்ஸ். என்னோட உறுப்பும் பெரிதாக இருக்கு, என்னாலையும் ஒரு பெண்ணை திருப்திப்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டுக்காக தான் இதை நான் செய்ய சொல்கிறது. இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, உறுப்போட சைஸுக்கும் ஒரு பெண்ணை திருப்திப்படுத்துறதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அப்படி ஒரு கான்செப்டே இல்லை, அப்படி ஒரு கிடையவே கிடையாது. ஏன் சொல்கிறேன்னா, ஒரு ஆணுக்கு உச்சம் அடைவதற்கான டைம் ரொம்ப கம்மி. சொல்ல போனால் ரெண்டுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே ஒரு ஆணால் உச்சத்தை அடைந்து விட முடியும், வெறும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளேயே. பட் ஒரு பெண்ணால் உச்சத்தை அடையிறதுக்கான டைமிங் பார்த்தீங்கன்னா பதினான்கு நிமிடங்கள், ஃபோர்டீன் மினிட்ஸ்.
பதினாலு நிமிடம் ஒரு ஆணால உறுப்பை பயன்படுத்தி ஒரு பெண்ணோட இல்லறத்தில் ஈடுபட முடியுமா அப்படின்னு கேட்டால் it's impossible, முடியாது, நடக்காது. அதுக்காகத்தான் நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்க, மருந்து மாத்திரைகளை யூஸ் பண்ணுறாங்க. மருந்து மாத்திரை யூஸ் பண்ண ஈடுபடுறேன் அப்படிங்கிறாங்க. இது தவறு. இதனோட ஃபுல் கான்செப்ட் புரியாமல் பல பேர் இந்த மருந்து மாத்திரைகள் பின்னாடி போய் அவர்களுடைய அந்த டெஸ்டோஸ்டரான் கவுண்டை மேலும் குறைச்சிக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே மருந்து மாத்திரை இல்லாமல் என்னால் ஈடுபடவே முடியாதுங்கிற மனநிலையும், ஒரு கட்டத்துக்கு மேலே டோஸ் அதிகரிக்கணுங்கிற கட்டாயமும் உங்களுக்கு ஏற்பட்டுடும். அதனால் அந்த மைண்ட் செட்டுக்கு தயவு செஞ்சு வராதிங்க. தயவு செஞ்சு அந்த மைண்ட் செட்டுக்கு வராதிங்க. உறுப்பு வந்து இவ்வளோ டைம், இன்னும் சொல்ல போனால் நாலிலிருந்து ஏழு நிமிடங்கள் மட்டும்தான் உறுப்பை பயன்படுத்தி உங்களால் தொடர்ச்சியான இல்லறத்தில் ஈடுபட முடியும். Four to seven minutes only. அதுக்கு மேலே ஈடுபட முடியாது. அதுக்கு மேலே ஈடுபட்டீங்கனாலும் ஒன்றும் நீங்கள் உச்சத்தை அடைஞ்சிருவீங்க, இல்லைன்னா உறுப்பு தளர்ந்து போயிடும். சரிங்களா? அப்போ நம்ம என்னங்க பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், ஒரு பெண்ணினுடைய அந்த உச்சத்தை அடைய வைக்கிற டெக்னிக்கை ஒவ்வொரு ஆணும் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி தெரிஞ்சுக்கணும்? இப்போ ஒரு பெண் உச்சத்தை அடைவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு சொன்னேன்? பதினான்கு நிமிடங்கள். சிலருக்கு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கூடவும் அல்லது குறைச்சலாகவும் ஆகிடலாம். அது சொல்ல முடியாது. சில பெண்களுக்கு பதினஞ்சு நிமிஷம் கூட ஆகலாம், பதினாறு நிமிஷம் அந்த இதுக்கலாம். சில பெண்களுக்கு பன்னெண்டு நிமிஷம், ஆனால் ஒரு ரெண்டு நிமிஷம் தான் கூட குறைச்சல் ஆகுமே தவிர ரொம்ப டிஃப்ரெண்ட் வராது. முதல்ல அந்த பெண்ணை கிளர்ச்சி அடைய வைக்கணும். அதுக்கு தான் ஃபோர் பிளே அப்படிங்கிற டெக்னிக் பயன்படுத்து. புற விளையாட்டுன்னு சொல்லுவோம். கலவிக்கு முந்தைய நிலையிலான ஒரு தூண்டுதல், புற விளையாட்டு, முத்தம், வருடுதல், கட்டிப்பிடித்தல், சில்மிஷ விளையாட்டுகள், இந்த மாதிரியான விஷயங்கள். இந்த புற விளையாட்டுகளில் நீங்கள் ஈடுபட்டு அதில் நீங்கள் நேரத்தை கூட்டணும்னு சொல்ல போனால் ஒரு பதினாலு நிமிஷம்னா இந்த புற விளையாட்டில் ஒரு பத்து நிமிஷம், புற விளையாட்டில் ஒரு பத்து நிமிஷம், அடுத்து ஒரு நாலு அஞ்சு நிமிஷம் ஆண்கள் அவர்களினுடைய உறுப்பை பயன்படுத்தி ஈடுபட்டார்கள் அப்படின்னு சொன்னால் அவங்களும் உச்சத்தை அடைஞ்சிருவாங்க. ரெண்டாவது, நீங்களும் உச்சத்தை அடைந்து விடுவீர்கள், நீங்களும் திருப்தி அடைஞ்சிருவீங்க. இப்படி ஒரு பெண்ணையும் ஆணும் திருப்தி அடைவதற்கான சூட்சமம் இதுதான். ஆணுக்கு அஞ்சு நிமிஷம், பெண்ணுக்கு பதினாலு நிமிஷம். என்ன சொல்ல போனால் ஒரு ஒரு உங்க புரியுற மாதிரி சொல்கிறேன். ஆணுக்கு நாலு நிமிஷம், பெண்ணுக்கு பதினாலு நிமிஷம் அப்படின்னா அந்த ஆண் பத்து நிமிஷம் அந்த பெண்ணை கிளர்ச்சி அடைய வைக்கணும். உங்களுடைய கைஜாலம், வாக்ஷாயனர் அப்பயே சொல்லிட்டார், கலவி என்பது வெறும் உறுப்புகளின் உட்புகுதல் மட்டும் கிடையாது, காதல். இந்த ஃபோர் பிளேவில் தான் காதல் நிறைந்திருக்கு. ரொமான்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா, ரொமான்ஸ். நான் ஏன்னா பல பேருக்கு அந்த ஃபோர் பிளே ஃபோர் பிளேன்னு சொல்கிறீங்களே அப்படின்னா என்ன, நான்கு புற விளையாட்டு. அவங்கள உச்சிலிருந்து பாதம் வரை கிளர்ச்சி அடைய வைக்கிறது ரொமான்ஸ். அந்த ஒரு விஷயத்தை தான் ஃபோர் பிளே அப்படிங்கிற பெயரால் சொல்லுவோம். ஸோ அதை நீங்கள் செஞ்சு ஒரு பத்து நிமிஷம் செஞ்சுட்டு அடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் உறுப்பை பயன்படுத்தி செய்யும்போது அந்த பெண் உச்சமடைவாள். சில நேரங்கள் ஆண்கள் பண்ணுற தவறு என்னன்னா, அவர்கள் உச்சம் அடைந்தவுடன் அதோடு திருப்தின்னு நினைச்சிடுறாங்க. அப்படி தயவு செய்து இருக்க வேண்டாம். உங்களோட துணை இடத்திலும் ஆஃப்டர் உச்சநிலைக்கு அப்புறம் கேட்கறது நல்லது. ஓப்பனாகவே கேட்டுக்கலாம், என்னம்மா நீ திருப்தி அடைஞ்சியா, உச்சத்தை அடைஞ்சியா, நான் உன்னை திருப்தி படுத்தினா உனக்கு ஏதாவது சொல்லணுமா அப்படின்ட்டு கேளுங்க. இன்னும் சொல்ல போனால் ஒரு ரிப்போர்ட் படி ஆஃப்டர் கலவிக்கு பிறகு ஆண்கள் பெண்களிடத்தில் பேசுவதையும் அன்பை பரிமாறுவதையும் பல பெண்கள் விரும்புகிறார்கள். பல பெண்கள் விரும்புகிறார்கள். இது ஆண்கள் செய்யறதே இல்லை. எந்த ஆணாவது செய்யறாங்களா? செய்யறதே கிடையாது. அவங்களுக்கு முடிஞ்சா போதும், அவங்க தூங்கினா போதும், அவங்களுக்கு முடிஞ்சிட்டு அவங்க வேலையை பார்க்க போனால் போதும், இந்த மாதிரி மைண்ட் செட்டில் தான் பல ஆண்கள் இருக்காங்க. தயவு செஞ்சு அப்படி இருக்காதீங்க. பெண்கள் பெண்கள்கிட்ட கேளுங்க, பெண்கள்கிட்ட கேளுங்க, உனக்கு திருப்தியா, உனக்கு சந்தோஷமா அப்படின்ட்டு அவர்களையும் கேட்டு அவர்களை நீங்கள் திருப்திப்படுத்துவதின் மூலமாக உங்களால் ஒரு திருப்திகரமான இல்லறத்தில் அவங்களோட ஈடுபட முடியும். அவங்களோட கோஆப்ரேஷன் உங்களுக்கு நல்லாயிருக்கும். பல பெண்கள் வந்து இல்லறத்தில் சரியாக கோஆப்ரேட் பண்ணுறது இல்லைங்கிறதுக்கு காரணம் ரெண்டு விஷயம். ஒன்று, மன ரீதியாக அந்த ஆணை பற்றின ஒரு அன்பு இல்லாமல் போகிறது. இவர் ஒரு வேளை நம்மளை இதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுறாரோ, I don't like அப்படிங்கிற மாதிரி அந்த பெண் நினைக்கிறது. அந்த பெண் வந்து அந்த ஆணுக்காக நான் எதையும் செய்வேங்கிற மனநிலைக்கு வந்துட்டா அப்படின்னா, கலவியில் எனக்கு இது பிடிக்கும் அது பிடிக்கும் அது செய்வேன் இது செய்வேன் அப்படிங்கிற மனநிலையிலேயே அந்த பெண் இருக்கவே மாட்டாள்.
அந்த பெண் வந்து அந்த ஆணுக்காக எதையும் வாழ்க்கையிலையும் சரி இல்லறத்திலும் சரி செய்யக்கூடிய லெவலில் தான் இருப்பாள். அது ஆண்களோட கையில தான் இருக்கு. எந்த அளவுக்கு உங்களுடைய உச்சம்ங்கிறது முக்கியமோ அந்த அளவுக்கு பெண்ணினுடைய உச்சமும் முக்கியம். எந்த அளவுக்கு உங்களுடைய திருப்தி முக்கியமோ அது அது மாதிரி அவங்களோட திருப்தியும் முக்கியம். அது உங்கள் கையில தான் இருக்கு. நீங்கள் திருப்தியே பண்ணலைனாலும் பரவாயில்லை, அவங்க கிட்ட அட்லீஸ்ட் அந்த காதலை வெளிப்படுத்தியாவது பேசி அன்பை பரிமாறிக்கொண்டாலே போதும், அவங்க திருப்தி அடைஞ்சிருவாங்க, சந்தோஷம் அடைஞ்சிருவாங்க. சரிங்களா? இதை நான் முக்கியமான பாயிண்டாக நான் சொல்கிறேன் இதை. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாங்க, பல ஆண்களுக்கு இருக்கிற ஒரு டவுட், உறுப்பு வந்து எனக்கு பெரிதாகணும் பெரிதாகணும் பெரிதா, அதுக்காக லட்சங்கள் என்ன பல லட்சங்களை கூட செலவு செய்ய பல ஆண்கள் தயாராக இருக்கிறாங்க. நான் முன்னாடி சொன்னேன், குரோவர் ஷோவர் அப்படிங்கிற இரு வகையான உறுப்புகள் இருக்குது. அதில் நீங்கள் எந்த வகையான உறுப்புன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி எண்பது சதவீத ஆண்கள் அந்த குரோவர் அப்படிங்கிற வகை உறுப்பை தான் கொண்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையான உறுப்பு உங்களுக்கு இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் எழுச்சி அடையிறதுல என்ன பண்ணலாம் தான் நீங்கள் யோசிக்கணும். ஏன்னா ஷோவர் வகை உறுப்பு வந்து இயல்பாகவே பெரிதாக தான் இருக்கும். ஸோ அதை அப்படி இருந்ததுன்னா ஆண்கள் பதட்டப்பட மாட்டாங்க. அதாவது எழுச்சி அடையும் போது சின்னது பெருசாகுன்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க. சாதாரண நிலையிலுமே பெருசாக இருக்குதுன்னா தான் ஓ எனக்கு பெருசாகுதுங்கிற ஒரு கம்பீரம். அப்படி கிடையவே கிடையாது. ஸோ அந்த குரோவர் வகை உறுப்பு இருக்கிறவங்களோட பெரிய மைனஸ் என்னன்னா, அவங்களோட அந்த திங்கிங், அந்த ஒரு தாழ்வு மனப்பான்மையை சரியாக அந்த ரத்த ஓட்டத்தை பாய்ச்ச விடாமல் ஒரு தளர்வான உறுப்பினை வந்து அவங்களுக்கு ஷோ பண்ணும். அதான் பார்த்தீங்கன்னா காட்சிப்படுத்தும். ஸோ அதை நீக்கணும் அப்படிங்கும்போது உறுப்பை கொஞ்சம் தளர்வை நீக்கி ஒரு நல்ல ஒரு ஒரு சைஸ் கொண்டு வரத்துக்கு ரெண்டு மெத்தடு தான். மொதல் மெத்தடு என்னென்னா, நான் ஃபஸ்ட்டு அளவெடுக்க சொன்னேன்ல, நான் அந்த மெத்தடில் உச்சத்தை அடைகிறதுக்கு முன்னாடி நிலை வரைக்கும் உறுப்பை எழுச்சி அடைய வச்சு பிறகு அளவிடுங்க. அப்படி நீங்கள் அளவெடுத்தீங்கன்னா உங்களுடைய உறுப்போட உண்மையான சைஸ் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. இதுவே ஒரு பெரிய கான்ஃபிடென்ட்டை உங்களுக்கு கொடுக்கும். இத்தனை நாள் மூணு இன்ச்சு நினச்சிட்டு இருந்தேன், நீங்கள் சொன்ன மெத்தடில் அளந்து பார்த்தா அஞ்சு இன்ச்சு வருது. ஓ my God, நான் வந்து இவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு உறுப்பை வச்சிட்ருக்கேனா அப்படின்னுட்டு அந்த ஆண் வந்து நினைக்கும் பொழுது அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும்.
அந்த ஆணுக்கு. ஸோ அது ஒரு ஃபஸ்ட்டு மெத்தடு. ரெண்டாவது மெத்தடு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில மேற்பூச்சு எண்ணெய்களை பயன்படுத்தலாம். மேற்பூச்சு எண்ணெய்கள் நான் அடிக்கடி சொல்கிற விஷயம்தான். விர்ஜின் coconut oil அப்படின்ட்டு இதுக்கு பேருங்க. அதாவது தேங்காய் எண்ணெயை எடுக்கிறதுல ரெண்டு ப்ராசஸ் இருக்குது. ஒன்று, தேங்காய்க்குள்ளே இருக்க பருப்பை சல்பர் போட்டு வெயிலில் நல்லா காய வச்சு ஆட்டி எடுப்போம். இது நம்ம தலைக்கு தேய்ச்சிக்குவோம். ரெண்டாவது வகை என்னென்னா, தேங்காய் பருப்பில் இருந்து தண்ணி தெளித்து நல்லா பால் எடுத்துட்டு, திக் பால், கோகனட் மில்க், இதை வந்து அடிகனமான பாத்திரத்தில் ஊற்றிட்டு மிதமான சூட்டில் காய்ச்சினிங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இது பேர் விர்ஜின் coconut oil அப்படின்னுட்டு. இந்த ஆயில் பார்த்தீங்கன்னா அற்புதமான வகையில் மருத்துவ விஷயத்துக்கு பயன்படும். ப்ளஸ் உராய்வு ஒரு மாய்ச்சராகவும் உள் உறுப்புகளுக்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கறதுக்கும் நரம்புகளுக்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கறதுக்கும் பயன்படும். ஸோ ஒரு இந்த மாதிரி விர்ஜின் கோகோனட் ஆயிலை நீங்களே தயார் பண்ணிக்கோங்க. இங்கே இதுக்காக நீங்கள் எங்கேயும் ஓட தேவையில்லை. இந்த தேங்காய் பாலை நீங்களே எடுத்து நல்லா க அடிகனமான பாத்திரத்தில் ஊற்றிட்டு மிதமான சூட்டில் அந்த அந்த எண்ணெயை பிரித்து எடுத்துட்டு அதை நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயை உங்களோட உறுப்பில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மெல்லிய மசாஜ் ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமேட்டு ஒரு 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 ஒன் டு டூ ஹவர்ஸ் அப்படியே ரெஸ்ட்டு விட்டுட்டு அப்புறமேட்டு வெந்நீரில் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த ஒரு எண்ணெயை தொடர்ச்சியாக ஆண்கள் யூஸ் பண்ணிகிட்டே இருக்குது. இதனால் சைட் எஃபெக்ட்லாம் எதுவும் இல்லை. தொடர்ச்சியாக யூஸ் பண்ணிகிட்டே இருக்க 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 உறுப்பினோட தளர்வு நீங்கும், ரத்த ஓட்டம் நல்லா பாஸ் ஆகும், உறுப்பில் வந்து அந்த ஒரு புத்துணர்ச்சியினால் நல்ல ஷோவாக உங்களுக்கு தோற்றமளிக்கும். அதனால் அருமையான ஒரு டிப்ஸ் இது, இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ உங்களோட கான்ஃபிடென்ட் ப்ளஸ் இந்த உராய்வு எண்ணெய், இதை அதாவது பசை, உராய்வு எண்ணெய் பசை, இதை ரெண்டும் யூஸ் பண்ணி உங்களால் நல்ல ஒரு எழுச்சியான நல்ல ஒரு திடமான ஆரோக்கியமான உறுப்பை பெற முடியும். சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Okay friends, bye.